மருந்து இல்லாமல் நிறைய உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு அதோட பக்க விளைவுலாம் இல்லாமல் இதுலேயே வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக அந்த ஆர்கனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணலாம். மனுஷனோட உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் அவனை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்களை பற்றி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, உங்களோட லைஃப் சைக்கிள் எப்படி இருக்குது, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் பாதத்தை பார்த்து ஈஸியாக வந்து
ஃபுல் உடம்புக்கோட ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி பாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க எங்க தொட்டா அந்த தைஸ்ல இருக்க pain தெரியும், பேக் pain ரெடியூஸ் ஆகும்ன்ற மாதிரி எல்லாம் சொல்லுவீங்க. Sun astro tv நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்புல எந்தெந்த உறுப்புகள்லாம் அதிகமா நம்ம யூஸ் பண்றோமோ அது எல்லாத்தையுமே அதிகமா சர்வீஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அதாவது நம்ம ஹார்ட் அதிகமா ஒர்க் ஆயிட்டே இருக்குன்றதுனால அதோட health தை நம்ம ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ரொம்ப கான்சியஸாவே இருக்கும். ஆனா நம்ம அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்றது நம்மளுடைய கால்கள் தான். நிறைய தூரம் நடக்கிறோம், ஒரு நாளைக்கு அவ்வளவு தூரம் நடக்கிறோம், அதுக்கு அவ்வளவு ப்ரெஷர் எல்லாமே கொடுக்குறோம். ஆனா அதை ப்ராப்பரா கவனிக்கிறோமான்னு பார்த்தா அதை வெளியே ஒரு நெயில் பாலிஷ் வைக்கிறது, ஒரு கால் massage பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றோம். பட் உண்மையிலேயே அந்த பாதத்தின் மூலியமா நம்ம உடல் முழுக்க நல்லது கொடுக்க வேண்டிய பல விஷயங்களை பண்ணலாம். ஸோ அதை பத்தி நம்மளுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக health அட்வைசர் Prabhu அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் சார். சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டா அந்த பாதகுசா தெரப்பி அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது என்னதுன்னு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
பாதகுசா தெரப்பின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தை அடிப்படையாக வச்சு பண்ணக்கூடிய ஒரு தெரப்பியில் வரும். இது வந்து நிறைய இடத்துல வந்து foot ரெஃப்ளெக்ஸாலஜி அந்த மாதிரிலாம் வந்து அப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகே.
foot ரெஃப்ளெக்ஸாலஜி வேற, பாதகுசா தெரப்பின்றதே வேற.
ம்.
மருந்து இல்லாமல் நிறைய உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு அதோட பக்க விளைவுலாம் இல்லாமல் இதுலேயே வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக அந்த ஆர்கனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணலாம். அதோட டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியே தள்ளுற மாதிரி பார்க்கலாம். ரொம்ப குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா வயிறை வந்து ரொம்ப அழகாக இது க்ளீன் பண்ணி கொடுத்துரும் இந்த தெரப்பி.
ஓகே. ம்.
நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம், கான்ஸ்டிபேஷன் இத்தனை நாளாக இருக்குது, அத்தனை நாளாக இருக்குது, வரமாட்டேங்குது, போனாலும் அந்த சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது எனக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அப்போ நீங்கள் வந்து நம்ம அந்த காலில் சொன்ன மாதிரியான வயிறு பகுதியில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த கிறிஸ்டல் நெட்டு நாட்டுன்ற மாதிரியான டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்க முடியும்.
ஓகே.
அதை நீங்கள் வந்துட்டு அங்கே தெரப்பியை கொஞ்சம் கொடுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தெரப்பியில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தெரப்பி கொடுக்கும்போது நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
நாங்கள் பண்ணும்போது பண்ணுறவங்களே தெரிஞ்சுப்பாங்க எங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு.
ஆ. ஓகே.
இப்போ என்கிட்ட ஒரு ஒரு நபர் ஒருத்தர் வந்தார், ஒரு பர்சன் வந்து அவருக்கு வந்து லோவர் பேக் pain சொல்லிட்டு வந்திருந்தார். அப்போ லோவர் பேக் pain சொன்னால் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா லம்பார்டில் போய் பார்க்க ஆரம்பிச்சிடும், ஒரு ஆர்த்தோவை போய் பார்ப்போம். ஸோ வந்து பேக் சம்மந்தப்பட்ட லோவர் பேக் சம்மந்தப்பட்ட எக்ஸசைஸே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்போம். அப்போ இந்த பாதகுசா தெரப்பி வந்து அவருக்கு பண்ணுறோம். பாதகுசா தெரப்பி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு லோவர் பேக் சொல்லக்கூடிய அந்த அந்த இடத்துல வந்து பெயினே இல்லை.
அங்கே ஒரு pain இல்லை, அங்கே எந்த விதமான சிம்டம்ஸும் இல்லை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு லோவர் பேக் pain லோவர் பேக்னால இல்லை.
ம்
அவருக்கு மாறா எங்கே இருக்கு அப்படின்னா அவரோட தொடப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டோம்னா ரொம்ப pain ஜாஸ்தியாக இருக்கு அவருக்கு. தொடப்பகுதினா நீங்கள் தொடையில போய் தொட தேவையில்ல, காலிலே தொடைப்பகுதியை மென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா இருக்கு.
ம் ம் ஓகே.
அங்கே நீங்கள் டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அங்கே மட்டும் pain ரொம்ப அதிகமாக வருது.
ம் ம்
ஸோ அப்போ நம்ம வந்து கூட்டிகிட்டு போய் நம்ம வெறும் பாதகோச தெரப்பி மட்டும் இல்லாமல் நிறைய தெரப்பிஸ் பண்ணுறோம்.
ம்
அதில் வர்ம தொக்கணம்னு ஒரு தெரப்பி இருக்கு.
ஓகே.
அதில் கூட்டிகிட்டு போயிட்டு அவரோட தையை நீங்கள் எண்ணெயை போட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு பெரிய பெரிய நாட் மாதிரி பெருசு பெருசாக ஸ்வெல்லிங் இருந்தது.
ம்
ஸோ அதை ரெடியூஸ் பண்ண உடனே ஒரு பேக் pain சரியா போச்சு.
ஓகே. அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நம்ம ஃபுல் உடம்புக்கோட ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி பாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க எங்க தொட்டா அந்த தைஸ்ல இருக்க pain தெரியும், பேக் pain ரெடியூஸ் ஆகும்ன்ற மாதிரி எல்லாம் சொல்றீங்க.
ஆமாம், நீங்கள் இப்போ நம்ம கலாச்சாரத்துலேருந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாதம் தான் ரொம்ப.
ஓகே.
இன்னொரு விஷயம் சொல்ல போனோம்னா நீங்கள் மூச்சு காற்று எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மூக்குல இருந்து நம்ம சுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் நம்ம பெரியவங்க வருவாங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கால் கட்டை விரல்ல குனிஞ்சு தொட பார்ப்பீங்க.
கால்ல. ஆமா.
உங்களுடைய கால் கட்டை விரல், குறிப்பாக வந்து உங்களுடைய வலது கால் கட்டை விரல்ல அந்த நெகத்துக்கு மேலே ரெண்டு பக்கம் நுனியில இருந்தா உங்க மூச்சு காத்து ஸ்டார்ட் ஆகும். அந்த மூச்சு காத்து ஸ்டார்ட் ஆகி தான் நம்ம கோவில்லாம் பார்த்துருப்போம், ஒரு கல் வச்சிருப்பாங்க, நாக கல்லுன்னு சொல்லிட்டு இப்படி மேலே வந்துட்டு அது ஒரு லிங்கம் மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஃபார்ம்ல வந்து நம்ம மூக்குல அந்த மூச்சு காத்தா போகும். அங்க நீங்க டச் பண்ணீங்கன்னா இமீடியட்டா உங்க மூச்சு காத்து மாறதே நீங்க பார்க்கலாம், சுவாசமே மாறிடும் இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே இது எல்லாமே ஒரு புது புதுசு புதுசா இருக்கு இன்ஃபர்மேஷனா. நான் இன்னொன்னு கேட்க என்ன நினைச்சேன்னா, இப்ப எல்லாரும் நினைக்கிறது இது என்ன ஏதாவது massage மாதிரி தானே இருக்கும், நான் யூடியூப்ல ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து அப்படி நம்மளே பண்ணிக்கலாம், இதுக்குன்னு ஏன் ப்ரொஃபஷனலா போகணும், அதுக்குன்னு ஏன் செலவு பண்ணணும் அப்படின்னுவோம். இப்ப நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸே பாத்தீங்கன்னா, நான் உனக்கு massage பண்ணி விடுறவா அப்படின்னு அவங்க பாட்டுக்கு ஏதாவது பண்ணுவாங்க, நமக்கும் ரிலீஃபா இருக்குன்னு அப்படியே விட்டுருவோம். ஸோ இந்த பாதகுச தெரப்பி அப்படிங்கிறதும் இந்த மாதிரி ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா? கையிலேயே பண்ணுவாங்களா, இல்ல எந்த மாதிரி மெத்தட்ல பண்ணுவாங்க? அது ப்ரொஃபஷனலா பண்ண வேண்டியது அவசியமா, இல்ல யார் வேணாலும் வீட்டுல பண்ணலாமா?
இல்லை, இதுக்குன்னு ப்ரொஃபஷனலாக ட்ரைனிங் பண்ணவங்க மட்டும்தான் இந்த தெரப்பியை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு ஆர்கனை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்குன்னு பர்டிகுலர் திங்ஸ் இருக்கு.
ம்
வுட்டில் பண்ணுவோம். அந்த இதுக்கு இதை வந்து நீங்கள் திபெத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மான் கொம்புல தான் இதை ட்ரீட்மெண்ட்டே பண்ணணும்னு இருக்கு.
ஓகே.
அதை தாண்டி எதுலையும் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் வந்து அதுக்கு அப்ரூவ்டு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டன்றதுனால ஒரு சில ஸ்டிக்ஸ் ஸ்டிக்ஸ் மட்டும் அதுக்கு யூஸ் பண்ணுறோம். குறிப்பாக இந்த மரத்துல இருந்து பண்ணது மட்டும்தான் அதுக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதில் நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் ஸ்டிக்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது.
ம்
அதை ஒரு ஒரு ஆர்கனுக்கும் அங்கே மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். ஒன்று இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து கிளாக்ல கிளாக் வைஸில் பண்ணணும், இதில் ஆன்டி கிளாக் வைஸில் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்குது.
ம் ஓகே.
அது தெரியாமல் போயிட்டு சும்மா பார்த்தா நீங்கள் நேராக பார்க்குறது அது ரொம்ப simple ஆக தெரியும்.
ம்
அதை பார்த்துட்டு நானே வீட்டில் ட்ரை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தப்பான ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரியான நபர்களும் இருக்காங்க. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா இப்போ ஒருத்தர் கான்ஸ்டிபேட்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆனஸ் பாயிண்ட்லாம் அங்கே இருக்கும், ஸ்டமக்லேருந்து ஆனஸ் வரக்கூடிய பாயிண்ட் எல்லாமே அதில் இருக்கும்.
ம்
அதை நீங்கள் வந்துட்டு தப்பாக ஆன்டி கிளாக்கோ கிளாக் வைஸோ தப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து இன்னும் கான்ஸ்டிபேஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும்.
ம்.
ரெண்டு நாள் ஆனாலும் மோஷன் வெளியே வராமல் ஆகிடும்.
ஓ, இந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷன் எல்லாமே வந்துரும்.
ஆமாம்
ஓகே, சொன்ன மாதிரி ரொம்ப easy யான சின்ன விஷயம் தானே, நம்மளே ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்கிறவங்க இருக்காங்கன்னா, இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி ஃபுல் பாடியும் எங்கேயோ ஒரு இடத்துல இன்னொரு ஆர்கனுக்கான கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. தெரியாம போய் டாக்டர்ஸாவே இருந்தாலும் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். இப்போ டயபிட்டிஸ் இருக்கவங்க எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஏதாவது போறாங்கன்னா ஏதாவது அடிபட்டு ரத்தம் வந்துருச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். இல்ல பிரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா ஏதாவது அமுக்கும் போது ஏதாவது குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வந்துரும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. பீரியட்ஸ் டைம்ல இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. ஸோ இந்த தெரப்பி பண்ணக்கூடாது, இவங்க எல்லாம் பண்ண வேண்டாம்னு யாராவது இருக்காங்களா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்காங்க. எல்லா தெரப்பீஸ்லையுமே அது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு.
ம்.
மோஸ்ட்லி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இது பண்ண தேவையில்லை.
ம்.
ஏன் அப்படின்னா இது வந்து கழிவு நீக்கம் தான், சரிங்களா?
ம்.
அப்போ ப்ரெக்னன்சின்றதுமே இதை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கழிவாக தான் அது பார்க்கும்.
ஓகே.
அதனால நீங்கள் பண்ணாமல் இருக்கலாம். எமர்ஜென்சி டைமில் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா அந்த ஆர்கனில் டச் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அதுக்குன்னு சில ரூலுக்கு இதெல்லாம் டச் பண்ணாமல் பண்ணணும் அப்படின்ட்டு. பீரியட்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதில் வந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ அப்போ பீரியட்ஸ் டைமில் பண்ணக்கூடாதான்னு அப்படி கிடையாது.
ம்.
பீரியட்ஸ் இருக்கு, ஒரு மூணு நாள் பீரியட்ஸ் இருக்கும்போது நீங்கள் முன்னாடியே நீங்கள் பண்ணிட்டீங்க, டேட் இருக்கும்போது முன்னாடியே பண்ணிட்டீங்க அப்படின்னா பீரியட்ஸோட ஃப்ளோ வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் அதில் டாக்ஸின்ஸ் இருந்ததுன்னா அதுவும் ரிலீஸ் பண்ணாதை நீங்கள் பார்க்க முடியும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து காலில் புண்ணாயிடுச்சுன்னா அது வந்து ஆறாமல் போயிடும், ஆறாத புண்ணாக மாறிடும், கேங்க்ரீனாக மாறிடும், ரிமூவ் பண்ணணும், ஆம்பியூட் பண்ணணும், அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
முக்கியமாக ஆம்பியூட்டேஷன் பண்ணக்கூடிய ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் வராத புண்ணு மட்டும்தான் ஆறாது, ரத்தம் வரக்கூடிய புண்ணு எல்லாமே ஆறிடும்.
ஓகே. ஓ.
டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு அடிபட்டால் அதில் ரத்தம் வராது, அதனால அந்த புண்ணு வந்து ஆறாமல் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க நர்வஸ் சிஸ்டம்லாம் வீக் ஆகிடுறதுனால கீழே பிளட் ஃப்ளோ வந்து நார்மலாக இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா அப்போ காலில் அடிபட்டுரும்.
ம்.
அடிபட்டு உங்களுக்கு இன்னும் நம்ம டயபெட்டிக்கை பற்றி பேசும்போதெல்லாம் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லாருக்கும் வந்து புண்ணு வந்துடாது.
ம்.
அவங்களுடைய பிட்யூட்ரி பீனியல், அதாவது எண்டோகிரைன் சிஸ்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய பேன்க்ரியாஸ்லாம் வந்து அதோட கனெக்ட் ஆனது.
ம்.
அந்த பாயிண்ட்ல மட்டும்தான் இவங்களுக்கு புண்ணே வரும், டயபெட்டிக் அல்சர்னு சொல்லிட்டு.
ம்.
அது ரத்தம் வராததுனால வராது. இந்த ட்ரீட்மெண்ட் நீங்க பண்றீங்க அப்படின்னா ரத்தம் அங்கே ஃப்ளோ போன உடனே அந்த புண்ணு வேகமாக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்போ நம்ம கிட்ட வருவாங்க, காலில் நிறைய வெடிப்பு இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து ஆணி கால் அப்படிலாம் சொல்றதெல்லாம் இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் வந்து நீங்க இந்த கூசா தெரப்பி பண்ணீங்க அப்படின்னா பண்ணிட்டு ரெண்டு நாள்ல நீங்க, நாங்கள் எல்லாருக்குமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு உங்க காலை வந்து போட்டோ எடுத்துக்க சொல்லுவோம்.
ம். ம்.
உங்க காலை எடுத்து நீங்க போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு உங்க போட்டோவையும் இப்போ இருக்க காலையும் கம்பேர் பண்ணிட்டு எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லுவோம். அந்த வெடிப்பெல்லாம் மாற ஆரம்பிச்சு காலே ஷேப் மாறிடும். ஷேப் மாறிடும் அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக மாறி கால் வந்து கொஞ்சம் பிரைட்னஸாக மாற ஆரம்பிச்சிடும். டீப் ஸ்லீப் போயிடுவீங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே, இப்போ நீங்க ஸ்லீப்பை பத்தி சொல்லும்போது மென்டல் health அப்படிங்கிற ஒரு டாபிக் இப்போ நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எதை பண்ணாலுமே இது இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் குறையும், இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆங்ஸைட்டி குறையும், உங்க மென்டல் health நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ இந்த பாதகுசா தெரப்பிக்கும் மென்டல் ஹெல்த்துக்கும் கனெக்ஷன் இருக்கா?
கண்டிப்பாக நம்ம நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் ஒருத்தர் காலை தொட்டுட்டீங்க அப்படின்னாலே அவருடைய மனசை தொட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காலில் வந்து உங்களுடைய கட்டை விரல் தான், கட்டை விரலோட மேல் பகுதி வந்து உங்களுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை மென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ். இப்போ இதில் நாங்கள் நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் எல்லாரும் இப்போ இன்னைக்கு இருக்க எல்லா டாக்டரும் ஒரு பொதுவாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, சரியாயிடும். இப் இருக்கக்கூடிய எல்லா டிசீஸ்க்கும் ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்னே வைக்கிறாங்க, சரிங்களா?
ஆமா.
இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பர்டிகுலராக அந்த ஸ்ட்ரெஸ் யாரால வந்தது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு காரணம் ஃபீமேலா மேலா, இல்லை நீங்கள் வந்து நீ உங்களை வந்து யாராவது ஏமாத்துறதுனால ஏற்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸான்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸையே நீங்கள் பர்டிகுலர் ஸ்ட்ரெஸ்ஸை கண்டுபிடிக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், நீங்கள் இப்போ அதை கண்டுபிடிச்சி சொல்லிட்டீங்கன்னா அவருக்கு ரொம்ப easy ஆகிடும். ஓ, இதனால தான் இந்த ப்ராப்ளம் எனக்கு வந்திருக்கு, இந்த ஸ்ட்ரெஸ் எனக்கு இருக்கு, அப்போ நான் வந்து இதை வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கூடாதுன்னு அவருக்கு அப்போ அப்போ ஈஸியாக வெளியே வந்துட முடியும்.
ம் ம்
பொதுவாக நான் ஸ்ட்ரெஸ்லேருந்து வராதீங்கன்னா அவர் கேட்பார், என்ன ஸ்ட்ரெஸ் இல்லை, காலையில் ஆஃபீஸ் போகிறதுல ஸ்ட்ரெஸ் இருக்குது, பசங்களை படிக்க வைக்கணும், ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் நிறைய இருக்கும், வாழ்க்கை முழுக்க ஸ்ட்ரெஸ்ஸாகவே தான் இருக்கும்.
வாழ்க்கை முழுக்க ஸ்ட்ரெஸ்ஸா தான் இருக்கு.
அதை பர்டிகுலராக பார்த்து இந்த ஸ்ட்ரெஸ் தான் உங்களுக்கு இதை பாதிச்சிருக்குன்றத கால் ரொம்ப துல்லியமாக உங்களுக்கு காட்டி கொடுத்துரும்.
ஓகே, இப்போ லாஸ்டா ரொம்ப முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, இதுல இவ்வளவு பெனிஃபிட் இருக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் மக்கள் கேக்குறது, ஒரே ஒரு தடவை நான் வந்தாலே போதுமா, இல்ல நிறைய தடவை வந்துட்டே இருக்க மாதிரி இருக்குமா? நான் ஒரு தடவை வரேன், எனக்கு சரியாகுது ஓகே, ஆனா இதை லைஃப் லாங் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் அது குணமாகும், நடுவுல விட்டுட்டேன்னா பெரிய பிரச்சனை ஆயிருமோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வைக்கிறாங்க இல்லையா? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் என்னோட டீம் வந்து ஒரு ரூலை ஃபாலோ பண்ணுவோம். என்ன அப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஒரு நபர் வந்து தொடர்ந்து ஒரே பிரச்சனைக்கு வந்துட்டு இருக்காரு அப்படின்னா, ஒன்று நான் வந்து சரியான ட்ரீட்மெண்ட் தரல, இல்லை அவர் சைடில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணுமே தவிர தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருப்பேன் அந்த நோய்க்கா அப்படின்னா இதில் எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதுன்னு அர்த்தம்.
ம் ம்
ஸோ அப்போ அதை மெயினாக வச்சு தான் நம்ம மூவ் பண்ணுறது.
ஓகே.
இதை தொடர்ந்து லைஃப் டைம் எடுக்கணுமானா அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டே இது கிடையாது, சரிங்களா?
ம்
உங்கள் பிரச்சனை இருக்க வரைக்கும் எடுக்கலாம், இல்லை அது சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா தேவையில்லை.
ம்
நிறைய பேர் இதுக்கு வந்து சிட்டிங்ஸ் வந்து இவ்வளோ சிட்டிங்ஸ் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் கணக்கு இருக்கும். அப்போல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. நீங்கள் வரீங்க, உங்களுக்கு வந்து அது எவ்வளோ சீக்கிரம் சரியாகுதோ, ஒரு சில பேருக்கு உண்மையாக ஒரு சிட்டிங்கில் சரியாயிடும், ஒரு சில பேருக்கு பதினாறு சிட்டிங் ஆகும், இருபது சிட்டிங் நடக்கும்.
ம் ஓகே, அந்த சிவியாரிட்டியை பொறுத்து.
சிவியாரிட்டியை பொறுத்து எத்தனை நாளாக உங்களுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அது வரும். அதுக்கேற்ற மாதிரி அந்த ட்ரீட்மெண்ட் டேஸ் கொடுத்துட்டு அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவோம்.
ஓகே சார், சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நிறைய புது விஷயங்களை லேர்ன் பண்ணியிருக்கோம். நம்ம பாதம் அப்படிங்கிறத வெளியே ரொம்ப அழகா வச்சுக்கணும் அப்படின்றத மட்டும் பார்க்காம நம்ம உடல் நலத்தை மெயின்டைன் பண்றதுக்கும் அது ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. எங்களோட ஜாயின் பண்ணி மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.